உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்துட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா கொண்டாடணும். இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து நம்ம கொண்டாடினதில்லை அப்படிங்கிறனால இது என்னோட ஆசை, அதனால் எல்லாருமே நம்ம ஒன்றா சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அனுப்பிடுறாரு இல்லையா. ஸோ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தா கங்கா பயங்கரமாக கத்துறாங்க அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா நீ தீபாவளிக்கு வந்துட்டு விஜய் என்னம்மா அங்கே வர சொல்லிட்டு இருக்காரு, நீயும் மண்டே மண்டே ஆட்டிட்டு வர, அங்கே போய் எதுக்குமா நம்ம தீபாவளி கொண்டாடணும், நம்ம வீடு இல்லையா நமக்கு, நம்ம இங்கேயே இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் அங்கே போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கத்துறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஏண்டி அந்த தம்பி கூட இது வரைக்கும் நம்ம சேர்ந்து ஒன்றா கொண்டாடினதே இல்லை, அதனால அந்த தம்பி ஆசைப்படுது, எல்லாருமே போகலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம், இப்போ திரும்ப நீ மட்டும் ஏண்டி இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா உனக்கு வேணும்னா நீ போம்மா, நான் எதுக்கு அங்கே வரணும், என்னாலலாம் அங்கெல்லாம் வர முடியாது, அங்கே அவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு யாரோ மாதிரி என்னை உட்காந்துட்டு இருக்க சொல்றியா தீபாவளி அதுமா, நான்லாம் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க கத்துறாங்க. அதெல்லாம் முடியாதுடி கங்கா, அங்கே போகலாம், அங்கே போய் ஜாலியாக ஒன்றா இருந்துட்டு வரலாம், எல்லாரும் ஒரு சைடு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கும் போது எப்போ பார்த்தாலும் நீ மட்டும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும்னு பண்ணிட்டு இருக்காதடி, ஒழுங்காக கிளம்பி வா, நாங்கள் எல்லாம் அங்கே போயிட்டோம்னா நீ மட்டும் இங்கே தனியாக இருந்துட்டு என்ன பண்ணுவ, ஏதாவது திடீர்னு உனக்கு வலி கிளி வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும், மாசமாக இருக்க பிள்ளைய தனியாக விட்டுட்டா போக முடியும், அதெல்லாம் தெரியாது, நம்ம எல்லாருமே போகலாம், போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நம்ம வந்துடலாம், அந்த தம்பி ஆசைப்பட்டுருச்சுல அதனால நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஸோ இந்த கடுப்பாக கோவத்திலே போய் உள்ளார போயிட்டு இப்போ யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ யமுனா இதில் வந்து நம்ம கூட்டு சேர்த்துட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கலான்னு சொல்லிட்டு இவங்களா ஒன்று நினச்சிட்டு யமுனாக்கு கால் பண்ணுறாங்க. யமுனாவா பயங்கர ஹாப்பியில் இருக்காங்க. ஏன்னா இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு காவேரி வீட்டுக்கு நிவன் கூட சேர்ந்து அங்கே போனதாக இருக்கட்டும், அங்கே போயிட்டு நிவன் எல்லாருக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்ட எல்லாம் பேசி பழகுனது, ஸோ எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறனால யமுனா கிட்டேயே நிவன் வந்து பேசுனது எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஸோ அவங்களே ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, காவேரி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டேக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி அப்படி என்ன உனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் அப்படிதான்க்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேம்போக்கா சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிவனை வந்து ஒவ்வொரு ஓரமாக அவங்கள வந்துட்டு பார்க்குறதா இருக்கட்டும், நிவன் வந்து இவங்கள பார்த்து சிரிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு அனுபவத்தை கொடுக்குது. அது ரொம்பவும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. நிவன் கிட்ட இந்த மாற்றம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ கங்கா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆ சொல்லுக்கா நான் வீட்டில் தான் இருக்கேன், ரொம்ப ஜாலியாக இருக்குக்கா எனக்கு, இன்றைக்கி தான் வந்துட்டு நிவன் என்கிட்ட நல்லா பேசினார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. உன் கதையெல்லாம் இருக்கட்டும்டி, இப்போ தீபாவளிக்கு எதுக்கு நம்ம எல்லாரும் அங்கே போகணும், விஜய் சொன்னாருங்கிறக்காக அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு வந்துருச்சு, நீங்கள் என்னடி முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நிவன் கிட்ட நான் வரும்போது கேட்டேன்க்கா, விஜய் மாமா சொன்னாரே நம்ம எல்லாம் நம்ம அங்கே போகிறோமாங்கன்னு கேட்டோம், நிவனும் வந்துட்டு சரின்னு சொல்லியிருக்காருக்கா, அது எப்படிக்கா விஜய் மாமா கேட்டு நிவன் வேண்டான்னு சொல்லுவாரா, நாமளும் அங்கே போகலான்னு சொல்லிட்டாருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் நீ என்னடி இப்படியே பேசிட்டு இருக்க, அங்கே எதுக்குடி நம்ம போகணும், நீ பேசாமல் கிளம்பி இங்கே வந்துடுடி, நம்ம எல்லாம் இங்கே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, அங்கே போனாதான்க்கா நிவன் வந்து என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, நான் என் கூட கொஞ்சம் சேர்ந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குதுக்கா எனக்கு, அங்கே போனால் ஜாலியாக இருக்கலாம்க்கா, நிவன் அங்கே போகலான்னு சொல்லிட்டாருக்கா, நீ வாக்கா, இதை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதக்கா, அங்கே போய் நம்ம ஜாலியாக இருக்கலாம்க்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க நிவன் கூட அங்கே போய் இருக்கணும், நிவன் கூட வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் கங்காக்கு இவளும் சேர்ந்து இப்படி நமக்கு சதி பண்ணுறாளே அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ தீபாவளி நாளும் வந்துடுது.
தீபாவளிக்கு வந்துட்டு முத நாளே வந்துட்டு சாரதாம்மா நிறைய பலகாரம்லாம் செய்கிறாங்க. அங்கே போகும்போது எல்லாருக்குமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பலகாரம்லாம் செஞ்சு எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக விஜய் கால் பண்ணுறாரு. அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் எல்லாருக்குமே பலகாரம் செஞ்சு இப்போ தான் தம்பி எடுத்து வச்சேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அத்தை இவ்வளோ மெனக்கெட்டு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பி, எப்பவும் வருஷம் வருஷம் நம்ம பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இதோ கிளம்பிட்டு இருக்கோம் தம்பி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன், நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க தம்பின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ வரைக்குமே கங்கா கிளம்பாம தான் உட்காந்துருக்காங்க. என்னால் வர முடியாது அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏ விஜய் தம்பி ஃபோன் பண்ணிருச்சுடி, அவங்க வந்துட்டு இருக்கு தம்பி, நம்மளை கூப்பிட்டு போகிறதுக்கு தான் வருதுடி, ஒழுங்காக கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு வேண்டா வெறுப்பாவே இவங்களும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி இங்கேருந்து அங்கே போகிறாங்க. ஸோ போகும்போதுமே மூணு நாலு ஸ்டிக் பேக்கில் வந்துட்டு அவங்க நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போய் இறங்குனதுமே பார்த்தா எல்லாருமே வந்து welcome பண்ணுறாங்க. பாட்டி, தாத்தா, அப்புறம் ராதாமா எல்லாருமே வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. காவேரி அங்கேருந்து ஓடி வந்துடுறாங்க. அம்மா வாமா ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு விஷ் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா சாரதாம்மா நிறைய பேக் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இப்போது பாட்டி கேட்குறாங்க, என்ன சாரதா இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, எப்போயும் வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் பலகாரம் செய்கிறது வழக்கம், அதனால எல்லாருக்குமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா அப்படிங்கிறாங்க. எதுக்கு சாரதா இப்படி மெனக்கெட்டுட்டு இருக்க, அதான் இங்கே நம்ம எல்லாருமே வரோம்னு சொல்லிட்டான்ல விஜய், அதனால எல்லாருக்குமே சேர்த்து இங்கேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம், அங்கே பாரு ஆளுங்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ இருக்கட்டும்மா, இருந்தாலும் நம்ம கையால் செய்யறது ஒரு மாதிரி தானே, அதனால நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் நான் செய்கிறதெல்லாம் வந்துட்டு காவேரி ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவா, அதுக்கு தான் செஞ்சே எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு விஜயோட பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்னால் இப்படிலாம் உட்காந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது சாரதா, எனக்கு உடம்பு வலிக்குது, முதுகு வலிலாம் இருக்குது, அதனால உட்காந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் எல்லாரையும் விட்டு செய்ய சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னங்கம்மா பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே பார்த்தா அந்த பலகாரம் இல்லாமல் இன்னொரு ஒரு பேக்கில் வந்துட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ கொடுக்கும்போதுமே பார்த்துட்டு, என்னம்மா சாரதா உன் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கு மட்டும்தானே ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கொஞ்சம் கிண்டலாக கேட்குறாரு. அதுக்கு உடனே அப்படி இல்லைங்கய்யா, நாங்கள் துணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நீங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ, அதே யோசனையாக இருந்துச்சு, அதனால தான் நான் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்க தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை, எல்லாருக்குமே எடுத்தாச்சு, இங்கே பாருங்கள் உங்களுக்கெல்லாம் கூட சேர்த்தே தாத்தாவும் பாட்டியும் இங்கே எடுத்து வச்சிட்டாங்க, ஆனால் சூப்பராக இருக்கத்த அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் பிரித்து பார்த்துட்டு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு அதுவும் அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறனால அவர் ரொம்பவும் சந்தோஷமாக அதை வாங்கி வச்சுக்கிறாரு. ஸோ அன்னைக்கு தீபாவளிக்கு வந்துட்டு எல்லாருமே ரெடி ஆனதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு அவங்க அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு வராரு. வந்துட்டு அத்தை எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு அப்படிங்கணும், ரொம்ப நல்லா இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ காவேரியும் எல்லாம் ரெண்டு பேருமே கிளம்பி வந்ததை பார்த்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கீங்க, என் கண்ணே பற்றும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து இப்படி திருஷ்டி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காக்கு ஒரு சைடு பொங்கிட்டு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா நிவனும் யமுனாவும் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. போயிட்டு விஜய் கூட்டிட்டு வராரு. வாங்க நிவன், என்ன இவ்வளோ லேட்டு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவ தான் மேக்கப் போட்டுட்டு கிளம்புறதுக்கு லேட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்னா மேக்கப் பயங்கரமாக இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் நான் கிளம்பிட்டு இருந்தேன், இவர் சும்மா சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துலையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு இதை கான்வர்சேஷன் போகுது. ஸோ உள்ளார வந்ததுக்கப்புறமா யமுனா வந்துட்டு கங்கா உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. எப்படா அந்த யமுனா வருவா வருவா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்துட்டு வந்த உடனே பிடிச்சி இழுத்து வச்சிருக்காங்க. என்னடி இவ்வளோ லேட் பண்ணிட்ட, சீக்கிரம் வர வேண்டியதானே, நான் இங்கே தனியாக நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குடி அப்படிங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, கிளம்பி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வர வழியில் அப்படியே போய் டீயெல்லாம் சாப்பிட்டு வந்தோம் தெரியுமா நாங்கள் அப்படிங்கிறாங்க. ஓ பிரச்சனை எனக்கு உனக்கு எனக்கு அப்படி கடுப்பாக இருக்குடி அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இருந்தாலும் கங்கா என்ன புலம்புனா சரி நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இவங்க நிவனை பார்த்துக்கிட்டு நிவனும் விஜயும் பேசிக்கிறது எல்லாத்தையுமே நிவனையே அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ சாப்பிட எல்லாருமே வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாமே உட்காந்து எல்லாருமே நல்லா கலகலப்பாக சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே நல்லா பரிமாறி சாப்பிடும்போதுமே வந்துட்டு கங்கா மட்டும் ஒரு மாதிரி அருவி அருவி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இப்போது விஜயோட பாட்டி சொல்கிறாங்க, என்ன கங்கா இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு போகுமா அது உனக்கு பத்துமா, இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, நல்லா அள்ளி சாப்பிடு, இங்கே பாரு காவேரியெல்லாம் வந்துட்டு நேரா நேரத்துக்கு அவள் வந்து விரும்பி சாப்பிட்றாளோ இல்லையோ எனக்கு பயந்துட்டாவது கரெக்டாக அவள் சாப்பிட்டுறா, என்ன காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாட்டி என்னை ரொம்ப நீங்கள் கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்துட்டு உடனே பார்க்குறாரு. ஏய் என்ன பாட்டியை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாங்க சும்மா சும்மா செல்ல கோபம் அப்படின்னு சொல்லிட்டு ம் எப்போ பாரு சாப்பிடு சாப்பிடு இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு போட்டு எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கிட்ட சொல்கிறாங்க. சாரதாம்மா சிரிக்கிறாங்க. இந்த நேரத்தில் சாப்பிட்டா தானே காவேரி குழந்தைக்கும் நல்ல சத்தான ஆகாரம் போகணும்ல, அதுக்காக தான் பாட்டி பார்த்து பார்த்து உன்னை கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்கோ காவேரி, டைமுக்கு நீ சத்தானதாக சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஆ போதும் போதும் மாற்றி மாற்றி அட்வைஸாக எனக்கு பொழியிறீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியை வந்துட்டு ஒரு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து கங்காக்கு பயங்கர கோவம் வருது. ஸோ அடுத்ததாக பட்டாசு எல்லாமே அவ்வளோ வாங்கி வச்சிருக்காரு விஜய். ஸோ பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு வெடிக்க போகும்போதுமே காவேரி அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. ஓய் என்ன ஓரமாக நின்றுட்ட, வா பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி போயிட்டு அது இதுன்னு டம்மு டும்முன்னு வெடிக்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு கத்துறாங்க, காவேரி பொறுமையாக போ, இப்படிலாம் ஓடக்கூடாதுமா, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நான் உங்ககிட்ட அன்னைக்கே என்ன சொன்னேன், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. ஓகே பாட்டி ஓகே பாட்டி மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அவங்களோட அந்த சேட்டை பண்ணுற அந்த மாதிரியே போயிட்டு வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் போயிட்டு அப்படியே அப்பப்போ கேர் பண்ணிக்கிறாரு. காவேரி இப்படி வா அப்படி வா, அங்கே வெடி இருக்கு இப்படி வா இப்படிலாம் ரொம்பவும் கேர் பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த சைடு நிவின் எங்கெல்லாம் போய் பட்டாசு வைக்க போறாரோ அங்கெல்லாம் போய் போய் யமுனாவும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிவின் கூட இருக்கணும் அப்படிங்கிறனால ஸோ அவரும் ரெண்டு பேருமே சேர்ந்து சேர்ந்து வந்து இந்த கம்பி மத்தாப்பு சுத்துறது இது எல்லாமே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பண்ணும்போது யமுனாக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நிவின் கூட சேர்ந்து பண்ணுறது. ஸோ இதை வந்து இவங்க ஒரு பேரா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு பேரா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா மட்டும் எம் தனியாக அப்படி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா போறாரு, போயிட்டு என்னம்மா கங்கா ஏம்மா அப்படி நின்றுட்ட, போம்மா போய் வெடி வெடிக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா இருக்கட்டும், எனக்கு அந்த ஸ்மெல்லு ஒத்துக்காது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ குமரனை மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், எனக்கு புரியுதுமா அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன தாத்தா பண்ண முடியும், அவர் அதை பற்றி யோசிக்கலல்ல, இந்த டைமில் கூட என் கூட இல்லாமல் அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுமா, ஒரு இதுக்காக தானே போயிருக்காப்புல, வந்துருவாப்புல தம்பி, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத, போம்மா போய் பட்டாசு வெடிமா அப்படிங்கிறாரு. இல்லை தாத்தா பரவாயில்ல இருக்கட்டும், அவங்கெல்லாம் வெடிக்கிறாங்களே நான் பார்த்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஓரமாக நிற்கிறாங்க. ஸோ தாத்தா வந்துட்டு போய் கங்கா கிட்ட பேசுறதையும் சாரதாம்மா பார்க்குறாங்க. அப்போ போயிட்டு இவங்க போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுறாங்க சா கங்காவை, வா கங்கா நம்ம சேர்ந்து பண்ணலாமா வா, செல்லம் இல்லை ஏன் இப்படி ஓரமாக வந்து நிற்கிற வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ இந்த சைடு வந்து கங்கா தனியாக இருக்காங்கங்கிறனால அவங்களே அனுசரிச்சாகணும். இங்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எப்படி ஜாலியாக இருக்காங்கங்கிறதையும் பார்த்து ரசிச்சுட்டு ஓரமாக இருக்காங்க. பாட்டிக்கு ரெண்டு பாட்டிக்குமே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, இப்படி ஒன்றா சேர்ந்து இப்படி வீட்டில் வந்துட்டு இப்படி கலகலன்னு இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சைடு அன்பரசுக்கு மட்டும் தாங்க முடியல, யார் யாரோ வந்து இந்த வீட்டில் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, என் பையனும் மருமகளும் இந்த வீட்டில் இல்லையே அப்படிங்கிற கடுப்புலேயே வந்துட்டு அவங்க செய்கிற ஒன்று ஒன்றுக்கும் மூஞ்ச தூக்கிக்கிட்டு இங்கிட்டு திரும்பி அங்கிட்டு திரும்பி ஒன்று ஒன்று முனகிக்கிட்டு இப்படியே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு ராதா அம்மா கேட்குறாரு, ஏங்க எதுக்கு இப்படி மூ நல்ல நாள் அதுவுமா மூஞ்சி தூக்கிட்டு இப்படியே சுற்றிட்டு இருக்கீங்க, எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒன்றா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு அன்பரசு கத்துறாரு, உனக்குலாம் என்ன சொல்கிறதுன்னு நான் தெரியல, யார் யாரோ வந்து இந்த வீட்டில் வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, உன் பையனும் மருமகளும் இந்த வீட்டில் இல்லையேன்னு உனக்கு கொஞ்சம் கூட ஏதாவது தோணுதா, அவங்களே வர சொல்லியிருக்க வேண்டியதானே, என் பையன் அங்கே என்ன பண்ணுறானோ தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. பையனை வேணா கூப்பிட சொல்லுங்க, மருமகன்லாம் அவளை சொல்லாதீங்க, அவள் வந்து இந்த வீட்டில் இருந்தால் இப்போ இருக்கிற சந்தோஷம் கூட இந்த வீட்டில் இருக்காது, இந்நேரத்தில் என்னென்னமோ பண்ணி வச்சிருப்பா, அவளை எதுக்கு இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க கடுப்பாக பேசிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல அன்பரசு சொன்ன வார்த்தைக்கு கூட மரியாதை கொடுக்காத மாதிரி அவங்க திட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ சாரதாமா செஞ்சுட்டு வந்த பலகாரத்தை எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக எல்லாருமே எடுக்கும்போது பார்த்தா அதில் காவேரிக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுழியம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்ததும் விஜய்க்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி, ஓ இந்த ஸ்வீட்டு காவேரிக்கு பிடிச்சதில்ல அத்தை அப்படிங்கிறாரு. ஆமாம் தம்பி அப்படிங்கிறாங்க. ஓ ஓகே ஓகே, நான் கூட அன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சேர்ந்து உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறாங்க. இதையும் பார்க்கும்போது தாத்தா பாட்டிக்கெலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேரன் வந்துட்டு இப்படி சந்தோஷமா இருக்கணும்னு தானே எதிர்பார்த்தோம், இந்த வீட்டுக்கே வந்துட்டான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவன் வந்து இப்படி சந்தோஷமா சிரிச்சு இருக்கணும்னு தானே நான் ஆசைப்படுறேங்கிற மாதிரி பாட்டி ஒரு சைடு நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கங்காவுக்கு சொல்லவா வேணும், அப்படியே பார்த்து பார்த்து பொங்குறாங்க. இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு என்ன வர சொன்னீங்களா, இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சாரதாமாவை பார்த்து ஒரு சைடு முறைக்கிறாங்க. இருந்தாலும் வேற வழியே இல்லையேங்கிற மாதிரி சாரதாமாவும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொண்டாட்டமாக இருந்தாலும் ஒரு சைடு இன்னும் வீடு விஷயத்தை பற்றி இவ எதுவுமே பேச மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு உட்காந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து தாத்தாவா வாண்டடாக கேட்குறாரு சாரதாமா கிட்ட, என்னம்மா சாரதா வீட்டை பற்றி என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சாரதாமா சொல்கிறாங்க, ஆமாங்க ஐயா இவளுக்கு ரெண்டு பேரும் தான் புடிவாதமாக நிற்கிறாளுங்க வீட்டை வித்தே ஆகணும்னு, ஆனால் காவேரி இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறா, எனக்கும் பெருசாக அதில் விருப்பம் ஒன்றும் இல்லை, யார்கிட்டயோ கொடுத்து அவங்க வீட்டை வந்து எப்படி வச்சுக்குவாங்களோ என்னமோ, அது என் வீட்டுக்காரர் கட்டின வீடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரொம்ப உருக்கமாக சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்டுட்டு நிவினுக்கு இப்போ ஷாக் ஆகுது. யமுனா வந்து என்கிட்ட சொல்லும்போது இது எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க வீட்டை விற்கணுங்கிற மாதிரி இவ சொன்னாலே, ஆனால் இப்போ வந்து இவங்க இப்படி மாற்றி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நிவின் பார்க்குறாரு. யமுனாக்கு அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல. பார்த்துட்டு இல்லைங்க எல்லாரும் ஒத்துக்கிட்ட மாதிரி தான் அன்னைக்கு பேசினாங்க, அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு அவர் சைலண்டாகவே நிற்கிறாரு. அடுத்ததா இப்போ தாத்தாவே சொல்கிறாரு, சரிம்மா இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் பண தேவை இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உங்கள் காவேரி அந்த வீட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறா, அவளுக்கு அந்த வீட்டில் நிறைய சென்டிமெண்ட் இருக்க மாதிரி அவள் ஃபீல் பண்ணுறா, பேசாமல் அந்த வீட்டை வந்துட்டு காவேரிக்கே வாங்கி கொடுத்துர்லான்னு இருக்கேம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதை கேட்டதும் காவேரியோட பாட்டிக்கு ஒரு சைடு சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்ப சந்தோஷங்க ஐயா, இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரணும்னா இது இப்படி தான் நடக்கணும், நான் கூட நினச்சேன் இந்த மாதிரி விஜய் தம்பிக்கிட்ட இதை பற்றி நானே பேசலான்னு நினச்சேன், ஆனால் வீட்டில் என்ன சொல்லுவீங்களோன்னு பயந்துக்கிட்டு தான் நான் கேட்கலங்க ஐயா அப்படிங்கிறாங்க. இதனால என்னம்மா இருக்குது, வாய் விட்டு கேட்க வேண்டியதானே, உங்கள் மாப்பிள்ளை தானே, கேட்கறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படி இல்லைங்கய்யா, இருந்தாலும் ஒரு கூச்சமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, காவேரிக்கு அந்த வீட்டு மேலே ரொம்பவும் வந்து இருக்குது, அதனால அந்த வீடை வந்து காவேரிக்கே வாங்கி கொடுத்துர்லான் இருக்கோம், அதை நீங்கள் காவேரி கிட்ட கொடுத்துருங்க, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ அந்த ஒத்த மொத்தத்தையும் நாங்கள் செட்டில் பண்ணிடுறோம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்டதும் கங்காக்கு பயங்கர கோவம் வருது. என்னது வீட்டை இவ வாங்க போகிறாளா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே யமுனா கிட்ட போய் தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ஏய் என்னடி காவேரி இந்த வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா சும்மா இருக்கா, யார் வாங்கினா என்ன, நமக்கு தேவை பணம். இப்போ நிவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும், நான் அவர் கூட இப்போதான்க்கா கொஞ்சம் அவர் என்கிட்ட நல்லா பேசி பழகுறாரு, நீயே பார்த்தல்ல, எங்கேயாவது அவர் என்கிட்ட சிரித்து பேசினாரா, இன்றைக்கெல்லாம் அவர் எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாரு நீயும் பார்த்துட்டு தானே இருக்க, இதை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுறேன்க்கா, ப்ளீஸ்க்கா இதுலேயும் ஏதாவது தடை சொல்லாதக்கா, காவேரி அக்கா வாங்கினா என்ன, யார் வாங்கினா என்ன, நமக்கு தேவை பணம், அவள் தான் வீட்டை தரமாட்டேங்கிறாள், பேசாமல் அவகிட்டே கொடுக்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி யமுனாவும் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டத்துக்கு போயிட்டு அங்கே தான் தாத்தா இந்த விஷயத்தை வச்சு அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ கங்காக்கு வந்துட்டு காவேரிக்கே இந்த வீட்டை மொத்தத்தையும் கொடுக்கறதுக்கு விருப்பமா இல்லையா, இல்லை இதுக்கு இவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க, பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போகிற அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நம்ம பார்க்கலாம். எனிவேஸ் தீபாவளி கொண்டாட்டம் அப்படிங்கிறது விஜய் எதிர்பார்த்தபடி எல்லாருமே போய் அங்கே ரொம்ப ஜாலியாக கொண்டாடிட்டாலும் நிவன் யமுனா கிட்ட கொஞ்சம் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அந்த பில்டப் ஆகி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படி தான் போகுதும் அப்படிங்கிறது என்னோட சின்ன ப்ரெடிக்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.